நாங்கள் நேற்றைய தினம் வெளியிட்ட ஒரு பதிவிலே குறிப்பாக ஜெர்மனுடைய அரசாங்கம் தங்களுடைய நாட்டிற்குள்ளே நுழைகின்ற புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்துகின்ற விடயத்திலே சில மிக இறுக்கமான கட்டுப்பாடுகளை அமுல்படுத்தி இருப்பதாக பார்த்திருந்தோம். அதற்காக ஜெர்மன் அரசாங்கம் கூறிய காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த புலம்பெயர்ந்தவர்கள் தங்களுடைய நாட்டிற்குள் நுழைகின்ற வழிகளை பயன்படுத்தி பயங்கரவாத நடவடிக்கைகளோடு தொடர்புடையவர்களும் தங்களுடைய நாட்டிற்குள் நுழையலாம் என்றும், அதனாலே தங்களுடைய மக்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தாங்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருப்பதாக, அதாவது ஜெர்மனுக்குள்ளே நுழைகின்ற சகல வழிகளிலும் இந்த பாஸ்போர்ட் மற்றும் விசா பரிசோதனையை நீட்டித்திருப்பதாக தெரிவித்திருந்தார். இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. என்னவென்று சொல்லி சொன்னால், குறிப்பாக ஸ்டூடெண்ட் விசா, ஒர்க் விசா, சுற்றுலா விசான்னு சொல்லி இந்த விசா நடைமுறைகளை பயன்படுத்தி தீவிரவாத நடவடிக்கைகளோடு தொடர்புடையவர்கள் தங்களுடைய நாட்டிற்குள் நுழைந்து விடலாம் என்ற அச்சம் இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு இருக்கின்றன. ஐரோப்பிய நாடுகளுக்கு மட்டுமல்ல, அமெரிக்கா, Canada போன்ற நாடுகளுக்கும் இருக்கின்றன. இந்த நிலைமையிலே மாணவர்களுக்கான விசாவை பயன்படுத்தி தங்களுடைய நாட்டிற்குள் நுழைந்த மிக மோசமான ஒரு தீவிரவாதியை கைது செய்திருப்பதாக Canada அறிவித்திருக்கின்றது. அந்த தீவிரவாதியின் பின்னாலே மிகப்பெரிய தாக்குதல் திட்டம் ஒன்று இருந்ததாகவும், கனடாவிலிருந்து அவர் அண்டை நாடொன்றுக்கு சென்று, அதுவும் இந்த உலகத்திலே மிக முக்கியமான நாடுகளிலே ஒன்றுக்கு சென்று அங்கே ஜூத மக்களை இலக்கு வைத்து மிக மோசமான ஒரு பயங்கரவாத தாக்குதலை நடத்த திட்டமிட்டார் என்று Canada அரசாங்கம் கூறியிருக்கின்றது. அந்த பயங்கரவாதி எந்த நாட்டை சேர்ந்தவர், அவருடைய தாக்குதல் திட்டம் என்ன, அவர் தொடர்பான மேல் நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கின்றன, அவர் மாணவர் விசாவிலே சென்றது எப்படி, இந்த விடயங்களை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்திலே மாணவர் விசாவிலே செல்கின்றவர்களுக்கு கட்டுப்பாடுகள் இருக்கப்பட போகின்றதா போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZTamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளே போவோம். கனடாவினுடைய குடிவரவு விவகாரங்களுக்கு பொறுப்பான அமைச்சர் மார்க் மில்லர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். என்னவென்று சொல்லி சொன்னால், வெளிநாடு ஒன்றிலிருந்து இந்த ஸ்டூடெண்ட் விசாவை பயன்படுத்தி தங்களுடைய நாட்டிற்குள்ளே நுழைந்த ஒரு பயங்கரமான ஒரு தீவிரவாதியை அல்லது பயங்கரவாதியை தாங்கள் கைது செய்திருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். அதற்கு மேலதிகமாக அவர் கனடாவிலே இருந்து கொண்டு அண்டை நாடு ஒன்றுக்குள் நுழைந்து, சட்டவிரோதமாக நுழைந்து அங்கே மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் ஒன்றுக்கு திட்டமிட்டார் என்று ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருப்பதாகவும், இதன் அடிப்படையிலே அந்த குறிப்பிட்ட பயங்கரவாதி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியிருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக கனடாவினுடைய குடிவரவு விவகாரங்களுக்கான அமைச்சர் மார்க் மில்லர் மேலும் குறிப்பிடுகையிலே, பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த முகமது ஆசிப் கான் என்பவர் தான் இந்த பயங்கரவாதி என்று அவர் குறிப்பிடுகின்றார். சுமார் 20 வயதான குறித்த இளைஞர் ISIS என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பயங்கரவாத அமைப்போடு நேரடியாக தொடர்பு கொண்டிருந்தவர் அல்லது அந்த பயங்கரவாத அமைப்பினுடைய உறுப்பினராக இருந்தவர் என்று Canada கூறுகின்றது. இவர் என்ன தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருந்தார் என்றால், கனடாவிற்குள்ளிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் நுழைந்து நியூயார்க் நகரிலே இருக்கின்ற ஒரு யூத மையத்திலே ஒரு பயங்கரவாத தாக்குதலை நடத்த திட்டமிட்டார் என்று Canada தெளிவாக கூறியிருக்கின்றது. இதற்கான ஆதாரங்களோடு குறிப்பிட்ட அந்த நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறியிருக்கின்றது. குறித்த இளைஞர் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் அமெரிக்கா அந்த குறிப்பிட்ட இளைஞர் தொடர்பான தகவல்களை அறிந்து கொண்டு அந்த இளைஞர் தொடர்பாக அல்லது அந்த இளைஞருடைய நடவடிக்கைகள் தொடர்பாக இரகசிய விசாரணைகளை மேற்கொண்டு இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் குறிப்பிட்ட நபர் தொடர்பான தகவல்கள் பகிரப்பட்டு அவை தொடர்பாக மீளாய்வுகள் செய்யப்பட்டு ஆதாரபூர்வமாக அவர் ஒரு பயங்கரவாதி, அவர் பயங்கரவாத தாக்குதலை நடத்துவதற்கான திட்டத்தோடு கனடாவிற்கு நுழைந்திருக்கின்றார், அடுத்து அமெரிக்காவில் நுழையப் போகின்றார் போன்ற சில முக்கியமான தகவல்களை உறுதிப்படுத்தியதன் பின்னர் கனடாவினுடைய கியூபெக் மாகாணத்திலே குறித்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டதன் அடிப்படையிலே அவரிடம் தீவிரமான விசாரணைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அதே சமயம் அமெரிக்கா இந்த நபர் கனடாவிற்குள்ளே ஸ்டூடெண்ட் விசா மூலமாக நுழைந்து அங்கிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைந்து நியூயார்க்கிலே யூத மையம் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தார். ஆகவே இந்த குறிப்பிட்ட நபரை அல்லது அந்த கைது செய்யப்பட்ட அந்த பயங்கரவாதியை தங்களிடம் ஒப்படைக்குமாறு கனடாவிடம் அமெரிக்கா கோரிக்கை விடுத்திருக்கின்றது. இந்த கோரிக்கை தொடர்பாக அடுத்த கட்ட நிலைமைகள் என்ன என்பது தொடர்பாக இதுவரையில் எந்த தகவல்களும் வெளியிடவில்லை அல்லது வெளியாகவில்லை என்று கூறப்படுகின்றது. ஆனால் கனடாவினுடைய குடிவரவு துறைக்கான அல்லது குடிவரவு விவகாரங்களுக்கான அமைச்சர் மார்க் மில்லர் குறிப்பிடுகின்ற போது, குறிப்பிட்ட நபர் அமெரிக்காவுக்குள்ளே சட்டவிரோதமாக நுழைந்து ஒரு யூத மையத்தின் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டார். அவருடைய நாடு பாகிஸ்தான், அவருடைய பெயர் முகமது ஹாசிம் கான் போன்ற விடயங்களை தவிர அவர் தொடர்பான பாரதூரமான பல விடயங்கள் இருப்பதாகவும் அவற்றை பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக அல்லது தொடர்ச்சியாக விசாரணைகள் இடம்பெற்று கொண்டிருப்பதால் கூற முடியாது என்ற விடயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆக இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இவ்வாறான சம்பவத்தினாலே எதிர்காலத்திலே கனடாவிற்குள்ளே சுற்றுலா விசாவிலோ அல்லது வேலைக்கான விசாவிலோ அல்லது மாணவர் விசாவிலோ செல்கின்றவர்களுக்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வரும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்று சொன்னால், பின்தங்கிய நாடுகளிலிருந்து மிக பெருமளவானவர்கள் இந்த ஐரோப்பிய நாடுகள், Canada, அமெரிக்கா போன்ற நாடுகளையும் இலக்கு வைத்து அங்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே இந்த பயங்கரவாத நடவடிக்கைகளோடு தொடர்புடையவர்கள் ஏற்கனவே ஐரோப்பா மீது இந்த பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் இலக்கு வைத்திருக்கக்கூடிய சூழலிலே வந்து அவர்கள் இவ்வாறான வழிமுறைகளை பயன்படுத்தி இந்த ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளே, Canada போன்ற நாடுகளுக்குள்ளே, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்குள்ளே நுழைந்து அங்கே மக்கள் மீது தாக்குதல்களை நடத்தி மிக மோசமான அல்லது மிலேச்சத்தனமான பேரழிவுகளை ஏற்படுத்தலாம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இதன் அடிப்படையிலே தான் இந்த மாணவர் விசாவுக்கு விண்ணப்பிக்கின்ற போது அவர்களுடைய ஜாதகமே பரிசீலிக்கப்பட போகின்றது, பலருக்கு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட போகின்றது என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். அதற்கான முன்னோட்டம் தான் தற்போது ஜெர்மனில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஜெர்மன் அரசாங்கம் இந்த சம்பவத்தை தொடர்ந்து, நாங்கள் அறிந்த வகையிலே இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஏற்கனவே வெளிப்படைந்துதான் இந்த பயங்கரவாத நடவடிக்கைகள் அல்லது தீவிரவாதிகள் தங்களுடைய நாட்டுக்குள் நுழைந்துவிட முடியும் அல்லது நுழைந்துவிடக்கூடும் என்ற அடிப்படையிலே தான் தங்களுடைய நாட்டு எல்லைகளிலே பாதுகாப்பை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. இதனாலே ஐரோப்பாவிற்குள்ளே அல்லது Canada, அமெரிக்கா போன்ற நாடுகளிலே தங்களுடைய எதிர்காலத்தை அல்லது கல்வியை தொடர விரும்புகின்ற மாணவர்களால் நிச்சயமாக பாதிக்கப்பட போகின்றார்கள். இதான் இன்றைய பதிவுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.